இந்த யமபுரி என்று சொல்லக்கூடிய யமலோகத்திலே யம தர்மராஜன் யம தர்மராஜன் என்ற நாமதேய பற்றி உயிர்களை கவர்ந்து வருவது என்னுடைய கடமை. நான் யாருக்காக பிறந்தேன்? என்னுடைய தாய் தந்தையார் சூரிய பகவானுக்கும் சத்யாவதிக்கு மகனாக பிறந்து யம தர்மராஜன் யம தர்மராஜன் என்ற நாமதேய பற்றி என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்றால் மானிடர்களுடைய விதி முடிந்துவிட்டால் அவருடைய உயிரை கவர்ந்து வருவது என்னுடைய கடமையாகும். அப்படி நான் தவறிவிட்டால் எனக்கு ஒரு ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது. பருவத மலை மயிலிழையால் மேலே கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. இரண்டு மலையின் நடுவே என்னுடைய சிம்மாசனம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய சிம்மாசனத்திற்கு கீழே அக்னி ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நீதி தவறினால் பருவத மலை அறுத்து என் சிரசின் மீது விழுந்து என் சிம்மாசனத்தோடு அக்னி ஆற்றினை நான் எரித்து சாம்பலாக வேண்டும் என்று மும்மூர்த்திகளிட்ட கட்டளை. அவர்களுடைய எட்ட கட்டளையை ஏற்றி இதுநாள் வரையிலும் என் கடமை தவறாமல் செய்து வருகிறேன். எனக்கு யம தர்ம ராஜன் என்ற நாமதேயம் எப்படி வந்தது? நன்மை செய்பவர்களுக்கு நான் தருமன், தீமை செய்பவர்களுக்கு நான் யமை. எனக்கு இந்த அகோர உருவர காரணம், நான் அழகானவனாக இருந்தேன். பிறக்கும் பொழுது அழகான முகம். அதனால் தேவ பெண்கள் எல்லாம் என்னிடத்திலே வந்து பேசுவார்கள். அப்படி பேசுகின்ற தேவர்கள் பார்த்தார்கள், எந்த நேரம் பார்த்தாலும் யமன் பெண்களோடு விளையாடி கொண்டிருக்கிறானே, அவன் கடமையை செய்ய மறந்து விட்டானே என்று சிவபெருமானிடத்திலே முறையிட்டார்கள். சிவபெருமான் என்னை அழைத்து, தர்மா, அந்த கிணத்தை போய் எட்டிப்பார் என்றார். நான் சென்று ஓடோடி அந்த கிணத்தை எட்டி பார்க்க நேரத்திலே கருத்த உருவம், அகோரமான முகம் அந்த கிணற்றில் இருந்தது. அந்த நீரிலே அந்த உருவம் எனக்கு தெரிந்தது. சாமி, ஒரு கருத்த உருவம், பெருத்த மேனி, அகோரமான முகம் தெரிகிறது என்று உரைத்தேன். தர்மா, இன்று முதல் நீ பார்த்தாயி அந்த முகத்தாண்டா உன்னுடைய முகம் என்று எனக்கு சொல்லுகிறது. அதனால் தான் எனக்கு இந்த முகம் வந்தது. பெண்கள் என்னை பார்த்தாலே அலறி அடித்து ஓடுவார்கள். சிறிய குழந்தை அழுகின்ற நேரத்திலே யமன் வருகிறான் என்று சொன்னால் போதும், அழுகின்ற குழந்தை பற்றுன்னு அருகில் நிற்கும். அந்த அளவுக்கு என் பேர் ஃபேமஸ் ஆகி போச்சு, உலகெல்லாம் பரவி போச்சு. இன்று யார் யாருடைய விதி முடிந்திருக்கிறது, யாருடைய உயிரை கவர்ந்து வந்திருக்கிறார் என்பது நான் தெரிய வேண்டும். அதற்கு கணக்கு பார்க்க வேண்டிய சித்ராகுப்தன் அழைக்கலாம். சித்ராகுப்தா,
பிரபு,
வாழ்க வாழ்க வாழ்க, வளம் பெறுகை என்று யாருடைய உயிரை கவர்ந்து வந்திருக்கிறாய்?
இதோ பார்க்கிறோம்.
பாரு பாரு, சீக்கிரம் சொல்லை.
கணிகர் குலம் தாசி தாம் தாம் தணிகி.
கணிகர் குலம் தாசி, அடடே, கணிகர் குலத்திலே பிறந்தவள், தாசி இனத்தைச் சேர்ந்தவள், தாம் தாம் அவள் என்ன தவறு செய்தாள்?
ஆமா பிரபு. பிரபு, இதோ பார்க்கிறேன். பிரபு, ஆடவன் அவன் மயக்கிக் கொண்டு இருக்கிறான்.
அழகான ஆடவர்களை அவளுடைய மாய வலையிலே சிக்க வைத்து கேள்வியை காட்டி அவருடைய படைக்கு அவர்களை வஞ்சித்து விட்டாளோ?
ஆமாம் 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 பிரபு.
கண்டவர்களோடு கூடி குழாவி இப்படி மும்மால வளைத்து கொண்டிருக்கும் அந்த தாம் தலைக்கு என்று சொல்லக்கூடிய பெண்ணை அதை எரிகிறது அக்னி கம்பம், அதிலே அவளை கட்டி பிடிக்க சொல்.
ம்
அடுத்ததை
குடிகார காண்டிபன்.
குடிகார காண்டிபன் என்ன செய்கிறான் அவன்?
ஆமாம். பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்கிறான். ஆமாம், பொண்டாட்டி தாலி வேற வாங்கி வைத்துமே அடகு கடையில் வச்சுட்டு குடிக்கிறான். கொடுமை தாங்கவில்லை பிரபு.
குடிகார குடிகார புயல்கள்.
ம் அமக்களம் தாங்க முடியவில்லை.
பெரியவங்க சொல்றாங்க குடியும் குத்தனமா இருறான்னு, ஆனா இவனுங்க குடும்பத்தை விட்டுறானுங்க, குடி போய் குடிக்கிறானுங்க, மனைவி அடிக்கிறதோ கண்ட பெண்களோட உல்லாசமா இருக்கிறதோ.
அடிக்கடி கூத்தியார் வீட்டு வர போகிறான் அவன். ஆமாம் பிரபு, பார்த்து கொண்டே இருக்கிறேன் நான்.
உனக்கு தெரிகிறதா? அப்படியா?
ஆமாம்,
நீ மாறிவிட போகிறாய்.
திருந்துவான் திருந்துவான் பார்த்தா திருந்த மாட்டுகிறான் அந்த குடிகார காண்டிபன்.
தெரியாத ஒண்ணுமே கிடையாது.
ஆமா பிரபு, ஆமா
அதனால் தானே நீ கணக்கு பிள்ளையாக இருக்கிறாய்.
ஆமா பிரபு, அவனை சும்மா விடக்கூடாது.
எங்க குடிகாரனை அழைத்து வாருங்கள் என்னிடம்.
குடிகார காண்டிபா
சிங்காரி சரக்கு,
வருகிறான் பிரபு, வருகிறான் வருகிறான்.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, இன்னும் ஏறுது நம்ம சரக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா நின்னு ஏறுது கிக்கு எனக்கு. விட்டறிங்க சண்டிக, நான் ஊத்திக்கிட்டேன் மில்லிய, நான் விட்டறிங்க சண்டிக, ஊத்திக்கிட்டேன் மில்லிய, முதல் மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லைங்க.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, இன்னும் ஏறுது.
ஏய், And gentlemen, I am a drink man. My name is Murali. தினந்தோறும் குடிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது, கண்ட பெண்களை கற்பழிக்கிறது, இதான் நமக்கு வேலையே.
நெல்லி முரளியா?
வேற வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். என் பொண்டாட்டி எங்கன்னா கூலி வேலைக்கு போய் துட்டியா தண்ணி வச்சானா அது எத்து போய் குடிச்சிட்டு அந்த ஊத்தி எங்கன்னா தண்ணி சாப்பிட்டு வீடு கிடப்பேன். நாய் வந்து மூச்சை நக்கி கிடக்கும். போத்த செஞ்ச உடனே மறுபடியும் ஒரு கட்சிக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு சாப்பிட்டு நேரா வீட்டுக்கு போவேன். போன உடனே என் பொண்டாட்டி ஆ விட்டுவா, மவள நாலு சாப்பிட்டு தமாச்சுமே இல்லை ஐயா உய நாச்சிக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு போடுவான். ஒரு வாரம் பொறுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஆத்தா வீட்டுல சுத்திக்கிட்டு வருவா. அந்த துட்டி வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒயிட்டா போய் சாப்பிடுவேன். இப்படியே தம்பி யாரவன்? ஏய், ஒருத்த சரக்கு அடிக்க வேணும்னா சாப்பிட்டு கம்முன்னு போனோம். உக்காந்து என்னடா கலாட்டா பண்ணிக்கிறீங்க?
டேய் குடிகார பயலே,
ஏய் உக்கார்றா கண்ணே, உக்கார்றா. ஒருத்த யார் யார் என் பேர் சொல்லி கூப்பிடுற?
டேய் காண்டிபா,
அதுல நான் நீ தான் நீ தான் குடிகாரனா?
ஏய் ஆ என்ன குடிகாரன் சொல்லிட்டு நீ என்ன பண்ண?
டேய் காண்டிபா,
காலையில நீ என்ன வாங்கி குடிக்க போற? வேணா ஓய்க்கு மாதிரி பேசுறான். நான் நூத்தி நான் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து பகல்ல வாங்கினாக்கா நீ பிளாக்ல நூத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்க போறீங்க.
டேய் நான் யார் என்று தெரியாமல்
ஏய் வாத்தா, நீ பெரிய லாடு லபுக்கு தான் சரக்குடுறா, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ வாத்தா ஊர்லயே நான் தான் இப்ப பெரிய ரவுடி.
அது
போயிட்டு வெளியில வருது, என்னை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
பாருங்க பிரபு,
நீ என்ன ஆடுகிற? உன்னை யாருன்னு அசைக்கிறது?
பயங்கர ஆடுற பூமாதேவி லொட லொடன்னு ஆடுறாடா.
பூமாதேவி ஆடுகிறாளா?
கடகால் போட்டு சரியில்லை பொழுது.
டேய் பூமி மேல நீ நின்னு ஆடுகிறடா.
தம்பி வாந்தி வர மாதிரி இருக்குது, ஊருக்கு அந்த கூட.
யார் இடத்தில் வந்து ஊர்காய் வைக்கிறாய்?
யாரா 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 எவன்டா
நான் யார் தெரியுமாடா? யமன்டா, யமன்டா, டேய் யமன்டா.
எமனா? ஆதார் கார்டு வச்சுக்கிறியா?
பாருங்க பிரபு.
ஆதார் கார்டா, ரேஷன் கார்டா, ஓட்டர் ஐடி எல்லாம், பேன் கார்டா?
ரேஷன் கார்டு வச்சுக்கிறியா? ஓட்டர் ஐடி வச்சுக்கிறியா? ஏய் மாத்தா பேன் கார்டு கிட்டாடா? என்னடா பேன் கார்டா திருப்பி திருப்பி எனக்கு நம்மளே பார்த்தா பாட்டில் வச்சு வயிற்றுல சொல்லிடுவேன்.
அண்ணா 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 தவறுண்ணா.
ஆமாடா,
ஆ
அண்ணா ஃபேன் கிடையாது, அது கார்டு எடுக்காம தான் விட்டாருண்ணா.
அந்த பேன் கார்டு எடுக்காம தப்பா விட்டுட்டேன்.
கம்யூனிட்டி ஆதார் கார்டை விட பேன் கார்டு தான் இப்போ முக்கியமா கேட்கறாங்க.
அண்ணா அவர் எழுத்து கொஞ்சம் வழிமுறை சொல்லிட்டானா அவருக்கு.
அது உடனே எடுக்கணும்னா
பேன் கார்டு எடுக்கணும்னா என் சொல் பேச்சு காட்டினா ரெண்டே நிமிஷத்துல பேன் கார்டு எடுத்துக்கலாம்.
இதான் ஆச்சரியமா இருக்கு.
என்ன பேன் கார்டுப்பா?
ஆ நேரா வீட்டுக்கு போ.
எப்படி ரெண்டே நிமிஷமா?
ஆமா, வீட்டுக்கு போனது என்ன பண்ற?
ஆ வீட்டுக்கு போனதா இருக்குதே.
மாடு கட்டுற கவுருக்குதா, அதை எடுத்து நேரா வீட்டு உள்ள ஹாலுக்கு போ.
ஆ
ஃபேன் மாட்டி வச்சிருக்கோம், அதுல மாட்டிக்கின்னு தொங்கு. உடனே உனக்கு பேன் கார்டு.
டேய் பேன் கார்டு கேட்டாக்கா சாபத்துக்கு வாங்கி சொல்லிக்கிறியா?
ஏ மாத்தா செத்துட்டாலே கார்டு அடிப்பாங்கடா உடனே.
டேய் கண்டிப்பா எந்த இடம் உனக்கு தெரியுமா? இது யமபுரிடா, யமலோகம், யமலோகம்.
யாரா பானிபூரி பேல்பூரி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடா எமபூரி?
டேய் நான் இருக்கக்கூடிய இடம் யமலோகம்.
ஆ ஆ
உன் உயிரை பிடித்து வந்து விட்டி.
நீ ஏன் உயிரா பலால் அடிச்சுடுடா டேய்.
ஆ
என் உயிர் நீ புடிச்சியா?
ஆமாண்டா.
வாத்தா யாரை கட்டுறா புடிச்ச?
டேய்
இன்னைக்கு பிடிக்க போற நாளைக்கு பிடிக்க போற சொல்லிட்டு புடிச்சியா? என் குழந்தைலாம் அனாதை கிடக்குண்டா, என் மண்டாட்டி அனாதை கிடப்பா, அவங்க பதில் சொல்லு. ஏன்டா புடிச்சா?
டேய்
ஏய்
பிரபு பாருங்கள் பிரபு, அவன் அமர்க்களம் தாங்க முடியவில்லை பிரபு.
ஒருத்த போட்டு கொலை கேஸ்ல உள்ள போறாங்க பாரு.
அவன் ஏ சித்ராகுப்தா நான்
அவன் யார்? அவன் ஜோக்கர் அவன்.
டேய்,
தான்.
ஆ
உன்னுடைய விதி கணக்க முடிந்த பிறகு
ஆ
இவருடைய கணக்கு முடிந்தாண்டா உன் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறேன்.
யாரு அவரு?
அந்த
கணக்கு பார்த்து சொல்றவரு வர்றாஜா.
கணக்குள்ள கணக்குள்ள
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுன்னா முப்பத்தெட்டா
முப்பத்தெட்டு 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 பாருங்கள் பிரபு, அவன் என்னை சோதனை செய்கிறான்.
கணக்கு தெரியாதவனா கணக்கு போட்டு அவன் ஒரு டுபா ஒரு நீ ஒரு டுபா ஒரு பழுது.
அவன் சோதனை செய்கிறான்.
சரி, யமன் சொல்ற இல்லையா? நீ புது யமனா பழைய யமனா?
ஆமா, புதிய அம்மனா எப்படி இருப்பா, பழைய அம்மனா எப்படி இருப்பா?
சரி, சுத்தி குறையுது வர இது
உடம்புக்கு எதுவும் ஆக போகுதுடா? ஐயோ ஐயா ஐயா,
ஒரே நாத்தம் அடிக்குது பிரபு.
வர வர சரக்கே சரியில்லைடா.
ஐயா, எப்படிடா சாப்பிடுறீங்க இதெல்லாம்?
சே, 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 சே.
வர மட்டமான சரக்கு விடுறானுங்க போல. ரேட்டு தான் ஏத்திட்டானுங்க, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஐயா, ஏண்டா இவ்வளவு நாத்து
ஆ ஏய் நாரதா, நாத்து இல்லடா, ஈசு வாசனை.
வாசனையா
என் தெய்வம், என் தெய்வம்டா, என் தெய்வம், வாழ வைக்கிற தெய்வம்.
தெய்வமா? ஏப்பா, என்ன பார்த்த புதிய அம்மனா பழைய அம்மனான்னு கேட்டியே, அது எப்படிப்பா?
எஸ்,
புதிய அம்மனா எப்படி, பழைய அம்மனா எப்படி?
புதிய அம்மனா எப்படி பழைய அம்மனா எப்படி தெரியாதா?
ஏய், ஆமா.
பழைய அம்மங்கிற பத்தியா, அவன் எருமாட்டு மேல பொறுமையா வருவான்.
ஓஹோ,
யாரு விதி முடிஞ்சதோ அவங்க உயிரை பொறுமையா புடிச்சிட்டு போவான்.
ஏய் ஏய் ம்
ஆனா புதிய அம்மங்கிறான் பத்தியா, மோசக்கார பாவி அவன் வந்து வந்து நின்னுங்கிறான் மெயின் ரோட்ல.
ஏய்,
லாரி வருது, இந்த பக்கம் வேன் வருது, ஒரே இடி அப்படியே கும்பலா மாறிக்கிறான். டூ வீலர்ல வேகமா போறான். போகும்போது ஐயோ உயிர் வரும்போது தூக்கிட்டு வராங்க ஆம்புலன்ஸ்ல.
கண்டிப்பா பழைய அம்மனும் நானே தான், புதிய அம்மனும் நானே தான்.
ஆ ஆ நீ என்ன டோர் நம்பர் தெரியுமா?
என்ன காரணம் தெரியுமா? ஏய், எனக்கு டோர் நம்பரெல்லாம் எனக்கு தேவையில்லை.
அனாமத்தா கிடக்குறியா?
என்ன நீங்க அனாமத்தா இருக்கிறீங்களா? உங்களை கொண்டு வந்து தானே நான் சேர்க்கிறேன்.
ஏ மத்த உயிர் பிடிக்க வந்தா நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லணும். சரி தானா, இது யா உயிர்? என்ன கேட்காத, நீ பிடிச்சி தப்பு.
சரி, டோர் நம்பர்
ஆனா அது இல்லைண்ணா, இவர் யமன்றாரு.
ஆ ஆ
சாதாரண குடிகாரனை தேடி வந்துக்கிறாரு ஒரு
ஆ ஏன்டா பாய்க்கு தேடின்னு வருவே?
ஆமா, வீட்டுல நீ என்ன அமகலம் பண்ண?
ஒரு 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 யமனா எப்படி இருக்கணும்?
என்னய்யா? ஆ ஒரு யமனை எப்படி இருந்தான்?
பயப்படணும்.
ஆ உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படணும். எல்லாரும் தேடி நீ அவர் அறுபது இல்லையா உனக்கு?
அப்ப என்ன தேடி அவங்க வரணும், இல்ல நான் போகணுமா?
ஆஹா, எல்லாரும் உன்னதான் தேடி வரணும் யமலோகம்.
பழைய அம்மனா எப்படி தெரியுமா?
ஆ
ஜனத்தொகை கம்மியா இருந்ததுடா அந்த நாள்ல. அதனாலதான் தாயார் அவர்கள் நூத்தி இருபது வயசுன்னு சொல்றாங்க.
ம் ஆமா
இந்த தாயார் அவர்கள் எல்லா தர்மங்களையும் செய்து மக்கள் செல்வங்களை வெற்றி நற்பெயர் எடுத்து இவ்வளவு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா நூத்தி இருபது வயது வருது.
ஆமா, எந்த வித குறையும் இல்லாம. ம் நூத்தி இருபது வயசு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
தெய்வத்தாய் அந்த தெய்வத்தாய் அந்த தெய்வத்தாய் செய்கின்ற நன்மையால் தான் இந்த யம தர்மன் இந்த பூமியிலே அவரை வாழ வைத்தேன்.
அவ்வளோ தர்மம் செஞ்சாங்களா அவங்கள ஏன்டா பிடிச்சா? அப்ப நீ என்னடா ஏமா? ஆ
இதற்கு மேல் இருந்தால் அவர்களுக்கு அழகல்லை.
ம் ஆ
அதனால் தான் அந்த தெய்வத்தாய் கொண்டு வந்து சொர்க்கத்தில் வைத்திருக்கிறேன்.
சொர்க்குது இல்லையா?
சொர்க்கத்தில் சேர்க்க போகிறேன்.
ரைட்டு.
ஆனால் என்ன கொடுமைடா பாவி
உள்ள போயிடுச்சு.
ஆ
என்ன துட்டு சைடிஸ் வாங்கி நம்ம வாங்கி எடுத்து கிடக்கணும். நம்மளுக்கு நம்மளே சாப்பிட வேண்டியதுதான்.
அட பாவி டேய்
எடுத்து எடுத்து சாப்பிட்டா செலவு மிச்சம்,
பிரபு நாத்து அடிக்குது பிரபு.
ஆனா நீ நீ சொல்றதுக்கு ஐயாவே அப்படி சிரிச்சுக்கிறாரு பாரு.
டேய் அப்பா சாமி குடிக்கிறியே, உன்னை விட அந்த வாசனையை மோடுறோம் பாரு, நாங்க தாண்டா வேதனை போடுறோம்.
செலவு மிச்சம். ஆ ஆ ஏன்டா அது மாரி மோந்து கிடப்ப?
நீங்க சிகரெட் குடிக்கிறீங்க, குடிச்சு நீங்க புகையை வெளியே விட்டுறீங்க, உள்ள கொண்டு போக மாட்டீங்க.
ஆ ஆ
அந்த புகை எங்க வருது? சும்மா இருக்கிற மூக்குலெல்லாம் ஏறுது.
ஏறுது.
சொன்னா கேக்குறீங்களா?
என்னதியா?
சொன்னா கேக்குறீங்களா? வேண்டான்னு எது சொல்றோமோ அத்தைதான் முன்னுக்கும் பின்னுக்கு அடிக்கிறீங்க.
சிகரெட் குடிச்சா புகை வரும், புகையை குடிச்சா சிகரெட் வருமா? வராது இல்ல. அப்புறம் ஏன் கேக்குற?
வராதப்பா, வராது வராது.
வராது இல்ல, ஏன்டா கேக்குற? ஏய் என்னடா ஏமன்ற லூசு மாரி பேசி நடக்கிறான் அவன் வேற, அவன் வேற மத்த ஜிங்கா கோல்டு மாரி நின்னு கிடக்குறான்.
பிரபு பாருங்க பிரபு.
ஏய் என்ன கூத்துல என்ன வேஷ கீச போட்டு வந்துக்கிறீங்களா வசூலுக்காக?
டேய் டேய், இவ்வளவு நேரம் இவன் சரி, நான் ஜனத்தை தேடி போகாத இருக்கிறேன்னா என்ன செய்வேன்?
ஆ ராஜா நீ வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு குடிக்காரெல்லாம் உன்னை அமங்கலம் பண்ணுவான். அதனால நீ யமலோகத்திலே நீங்க வரா சாமி. மொத்த பேரையும் நான் வர வைக்கிறேன்.
அது எப்படி?
ஆமா, இப்ப ஆம்பளைங்களா வரணும்னு வச்சுக்க யமலோகத்துக்கு.
அது எப்படி?
நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி
பூலோகத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்லாம் மூடு, யமலோகத்துல தர.
ஓடிடணும்? ஆஹா, எவ்வளவு திறந்துட்டா?
ஆமா, கவர்மெண்ட்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா விடுறாங்க, நீ அஞ்சு ரூபாய் கம்மியா நூத்தி முப்பது ரூபான்னு சொல்லு.
ஆஹா,
மொத்த ஜனமா அங்க வந்து சேரும் காலையில.
ஆ
ஆ தேவையானவங்களை புடிச்சுக்கோ, மீதி வர கீழே தள்ளி விட்டு பொத்துட்டு கீழே விட்டோம்.
பாரு பாரு. சரி, ஆம்பளைகளா இருந்தா அப்படி, பெண்களை நான் உயிரை பிடிக்க வேண்டும் என்றார்
பெண்களை அங்க வர வைக்கணும்னா சுலபமான வழிக்குது.
என்ன வழி?
இங்க இருக்கிற நகை கடையெல்லாம் மூடிடு, யமலோகத்தில் நகை கடை திறந்துடு.
ஆ ஆ
திறந்துட்டு ஒரு ஆட்டோவில் புனல் கட்டிட்டு நீ பாட்டு அலௌன்ஸ் பண்ணு போ.
ஆ
ஆ பொங்கலுக்கு ஒரு சவரம் எடுத்தால் ஒரு சவரம் இலவசம் அப்படின்னு சொல்லு. மொத்த பொம்னாட்டி யமலோகத்துக்கு வராங்க பாரு.
எவ்வளவு வருவாங்க?
தேவையானவங்களை பிடிச்சிக்கோ, மீதி பேரை அப்படியே கொட்டு விட்டுரு.
அப்படியே கொட்டிடணும்.
டப்பு டப்புன்னு கொட்டு.
சரி, பெரியவர்கள் எப்படியா பரவாயில்ல, இந்த சின்ன பொடிசு இருக்கிறாங்களே இவங்களெல்லாம் என்ன வழி?
ஆ இந்த குழந்தைங்கெல்லாம் வரணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஒரு பேட்டு வாங்கினா ரெண்டு பால் இலவசம்னு சொல்லு. மொத்த பேர் அங்க வர்றாங்க பாரு. தேவையானவங்களை பிடிச்சிக்கோ, மீதி பேரை டப்பு டப்புன்னு தள்ளு.
ஆஹா, உன் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் நீ இங்கிருக்க வேண்டியவன் அல்ல.
இறந்து விட்ட டாக்டர் அப்துல் கலாமுக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நான். யாரு என்ன கூப்பிடாதனால இதே மன வருத்தத்துல குடிச்சிட்டு குடிக்காரன் ஆயிட்டேன் சார்.
அதனால் தான் நீ பூலோகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த யமலோகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன் உன்னை.
என்ன அவன் வய வயா கொய கொயான்னு பேசிக்கிறான். என்ன ஏய் ஏய்
குடிகார பயலே.
பிரபு
குடிக்கிறதுடைய மகத்துவம் உனக்கு தெரியுமா?
என்னடா என்ன குடி?
தெரியுமான்னு கேக்குறேன். அட என்ன பண்ணி வேற வாமிட்டு வருவேன், எனக்கு வாந்தி எடுத்துருவேன். குடிக்காதடா குடிக்காதடா திருந்தி வாயிடா, அப்பதான் சொர்க்கத்துக்கு போவோம் நீ சொல்ற.
ஆமா,
நான் குடிக்காது இருந்து திருந்தி வாழ்ந்து நல்லவனா பேர் எடுத்து நான் செத்துட்டு போறேன். ஹெலிகாப்டர் எட்டாந்து அதுல எடுத்து போய் எம்ஜிஆர் சமாதி பக்கத்துல வைக்க போறாங்க. எப்படி வந்தாலும் மேல் லோகத்துல தண்டனை கொடுக்க போறேன். இருக்கும் போது சந்தோஷமா இருந்துட்டு போ. இன்னத்துக்கடா எப்பா நம்ம கஷ்டப்பட்டு அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா மேல சேர்த்து வச்சு கோடி கோடியா பணத்தை சேர்த்து வச்சு பேங்க்ல போட்டு வச்சா நமக்குன்னு ஒரு புள்ள பிறக்கும். அது வந்து எப்படி செலவு பண்ண ஏன்டா கம்மியாச்சு குடிக்கிற அப்படின்னு அப்பக்காரன் கேட்டா நம்மளை கூப்பிட்டு கும்பிடுவோம். ஐயா ஏயா நம்மளே சம்பாதிக்கிறோம், நம்மளே செலவு பண்ணுவோம், ஜாலியா இரு இருக்க வரலாம்.
அதனால தான் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கதற கதற நீ அவர்களுக்கு துரோகத்தை செய்தே. அதனால் தான் உன்னுடைய உயிரை நான் கவர்ந்து வந்திருக்கிறேன்.
ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு ஒன்று
பாருங்க பிரபு.
இவ்வளவு நேரம் இவளை பேச விட்டதே மாபெரும் தவறு.
போட்டுடலாம். ஏய் என் கூட்டு
ஆமா பிரபு.
இவளுக்கு அட்டக்குழி அரைக்குழி
என்ன கூட கூட்டு சேரு ஒன்று போட்டுடலாம்.
ஆமா.
இதிலே தள்ளுங்கள்.
எந்த குயில வேணாலும் தள்ளுங்க, அங்க ஒரு ஒயின் ஷாப்பு தள்ளி வச்சிடுங்க.
தள்ளு தள்ளு, அங்கதான் போ போ போ.
சரிதானா?